கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal credit and magic mirror photo booth.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சூரிச் சிறைச்சாலைக்குள் அதிகாரியின் அத்துமீறல், அதிகாரிகளால் கைது. சுவிட்சர்லாந்தில் 6400 பயிற்சி பணியிடங்கள் காலியாக உள்ளதாக தகவல். சூரிச்சில் போலி டாக்டர் கைது, பிரேசிலுக்கு நாடு கடத்தல். சுவிஸில் மீண்டும் தலை தூக்கும் தொலைபேசி மோசடி, போலீசார் விடுத்த எச்சரிக்கை. ஆரே ஆற்றில் மூழ்கிய 50 வயது பெண் உயிரிழப்பு, சோலோதுர்னில் துயரச் சம்பவம். ஜெனீவா வான்பரப்பில் மயிரிழையில் தவிர்க்கப்பட்ட விமான விபத்து.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
தொடர்பென விரிவான செய்திகள். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சுவிட்சர்லாந்தில் பயிற்சி வேலை வாய்ப்புகள் குறைந்துள்ளன. இருந்தாலும் கட்டிடத்துறை, உணவகத்துறை, இயந்திர தொழில் போன்ற பிரிவுகள் இன்னும் இளைஞர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளன. 2025 ஆகஸ்ட் மாதம் நடுப்பகுதியில் நாட்டில் சுமார் 6400 பயிற்சி வேலையிடங்கள் காலியாக இருந்தன. இது கடந்த ஆண்டு இருந்த 8500 காலியிடங்களை விட குறைவாகும். இந்த தகவல்களை கடந்த வெள்ளிக்கிழமை யூஸ்டி என்ற இணையதளம் வெளியிட்டது. நிறுவனங்கள் இந்த ஆண்டு ஆட்சேர்ப்பில் சமூக ஊடகங்களை பயன்படுத்திய பிரசாரங்கள் மூலம் சிறிதளவு முன்னேற்றம் கண்டுள்ளன. யூட்சி நிறுவன பேச்சாளர் லாலே சிரோகா இது பற்றி குறிப்பிடுகையில், இளைஞர்களின் பயிற்சி வேலைக்கான ஆர்வம் உயர்ந்துள்ளது. 6400 காலியிடங்களில் சுமார் 1800 கட்டிடம் துறை, 600 உணவகத்துறை, மற்றொரு 600 தொழில்துறை மற்றும் சுகாதாரத்துறை ஆகியவை அடங்கும் எனவும் தெரிவித்தார். இருப்பினும் வேலைவாய்ப்புகள் குறைந்து பிரச்சினை தீர்ந்துவிட்டது என்பதல்ல என சிரோகா எச்சரித்தார். காரணம், பல நிபுணர்கள் விரைவில் ஓய்வு பெறும் நிலையில் உள்ளனர். சில தொழில்கள் கடுமையான நிலையை சந்திக்கின்றன. சமையலர் பயிற்சி மாணவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் 14% குறைந்துள்ளனர். சாலை கட்டுமான துறையில் இளைஞர்கள் 4% குறைந்துள்ளனர். பொதுவாக கைவேலை சார்ந்த தொழில்கள் டிஜிட்டல் உலகில் வளர்ந்து வரும் இளைஞர்களை ஈர்க்க கடுமையாக போராடுகின்றன. சமையலர் போன்ற தொழில்கள் உண்மையான ஆர்வமும் உறுதியும் தேவைப்படும் காரணத்தால் பெரும்பாலான இளைஞர்கள் இதை இரண்டாம் தேர்வாக கருதுவதில்லை. 60% இளைஞர்கள் பயிற்சியை தேர்வு செய்கிறார்கள். 2025 மே மாத இறுதிக்குள் 54,500 இளைஞர்கள் பயிற்சி வேலை ஒப்பந்தங்களில் கையொப்பமிட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 1,300 அதிகரிப்பாகும் என கூட்டாட்சி தரவுகள் தெரிவிக்கின்றன. சுமார் 60% இளைஞர்கள் பயிற்சி வேலைக்கு ஆர்வம் காட்டுகின்றனர். வணிக நிர்வாகம், சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், சில்லறை வணிகம் என்பன தொடர்ந்து முன்னிலை வகிக்கும் பிரிவுகளாகவும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் மாநில காவல்துறை போஷ்விஸ் சிறைச்சாலையில் பணியாற்றும் ஒரு அதிகாரியை சிறைக்குள் தடை செய்யப்பட்ட பொருட்களை மறைமுகமாக கொண்டு சென்றார் என்ற கடுமையான சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளது. காவல்துறை கடந்த திங்கட்கிழமை அவரை கைது செய்ததோடு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கோரிக்கையின் பேரில் சம்பந்தப்பட்ட கட்டாய நடவடிக்கை நீதிமன்றம் வியாழக்கிழமை அவருக்கு விசாரணை காவல் உத்தரவிட்டது. இதன் மூலம் அவர் மீதுள்ள குற்றச்சாட்டு தொடர்பான ஆதாரங்கள் அளிக்கப்படாமல் விசாரணை சீராக நடைபெற வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. சூரிச் மாநில நீதித்துறை வெளியிட்ட அறிவிப்பில் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதால் தற்போது வழக்கின் தன்மை அல்லது தடை செய்யப்பட்ட பொருட்களின் விவரம் குறித்து எங்களால் கூடுதல் தகவல் வழங்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறைகளில் அதிகாரிகள் மூலமாக தடை செய்யப்பட்ட பொருட்கள், போதைப் பொருள், கைபேசி அல்லது பிற சட்டவிரோத பொருட்கள் உள்ளே கொண்டு வரப்பட்டால் அது சிறை பாதுகாப்பை, கைதிகளிடையிலான சட்டவிரோத வியாபாரம் மற்றும் வன்முறை அதிகரிக்கும் அபாயத்தையும் ஏற்படுத்தும். இதனால் ஒவ்வொரு சந்தேகமும் மிகுந்த முக்கியத்துவத்துடன் விசாரணைக்குட்படுத்தப்படுகிறது. காவல்துறை மற்றும் நீதித்துறை இணைந்து இச்சம்பவத்தின் முழுமையான பின்னணியை ஆராய்ந்து வருகின்றன. குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டால் அந்த அதிகாரி மீது சிறைச்சாலை விதிமுறைகள் மீறல், அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படலாம். சூரிச் நகர மையத்தில் சட்டவிரோதமாக அழகு சிகிச்சையில் வழங்கிய 43 வயது பிரேசிலிய நபர் போலி டாக்டர் பட்டம் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். 2022 ஜூலை முதல் ஜனவரி 2025 வரை அவர் சூரிச்சில் குறைந்தது 70 அழகு சிகிச்சைகளை செய்ததாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முகச்சுருக்கங்களை குறைக்கும் மருந்துகள், தலைமுடி உதிர்வு தடுக்கும் ஊசிகள், கொழுப்பு குறைக்கும் மருந்துகள் போன்றவை பயன்படுத்தப்பட்டன. இவற்றில் சில சுவிட்சர்லாந்தில் அனுமதிக்கப்படாத மருந்துகள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு சிகிச்சைக்கும் 250 முதல் 1000 பிராங்குகள் வரை வசூலித்த அவர் மொத்தம் குறைந்தது 64,000 பிராங்குகள் சட்டவிரோதமாக சம்பாதித்துள்ளார். சூரிச் மாவட்ட நீதிமன்றம் அவர் மீது மொத்தம் 32 மாத சிறை தண்டனை வழங்கியுள்ளது. இதில் 26 மாதங்கள் வெளிப்படையாக நிறுத்தப்பட்டுள்ளன. மீதமுள்ள 6 மாதங்கள் அவர் ஏற்கனவே அனுபவித்து விட்டார். கூடுதலாக 10,000 பிராங்குகள் அபராதம், 12,000 பிராங்குகள் சட்டவிரோத வருமான மீட்பு, 7,000 பிராங்குகள் வழக்கு செலவு விதிக்கப்பட்டுள்ளது. போலி அழகு சிகிச்சை டாக்டர் மீது சுவிட்சர்லாந்திலிருந்து நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பே அவர் தானாகவே பிரேசிலுக்கு திரும்ப தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றத்தில் அவர் தனது தவறை ஒப்புக்கொண்டார். பிரேசிலில் தன்னை ஒரு அழகு நிபுணராக இத்தகைய சிகிச்சைகளை செய்வதற்கு அனுமதி இருந்ததாகவும் சுவிட்சர்லாந்தில் விதிகள் வேறுபடும் என்பதை தெரியாமல் செய்துவிட்டதாகவும் கூறினார். நோயாளிகள் நேரடியாக பாதிக்கப்பட்டதாக சான்றுகள் இல்லையெனினும் எப்போதும் தொற்று அல்லது காயங்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது என நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. சென்காலன் மாகாணத்தில் சனிக்கிழமை இரவு முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை பலர் தங்களின் கைபேசி திருடப்பட்டது என்று போலீசில் புகார் செய்துள்ளனர். இரவு 2:30 மணியளவில் ஒரு 39 வயது அல்ஜீரிய நபர் மெட்ஸ்கர்காசே பகுதியில் உள்ள கியோஸ்கில் பொருட்கள் வாங்கியுள்ளார். அவர் வெளியேறிய சில நிமிடங்களுக்கு பிறகு பணியாளர் ஒருவர் தனது கைபேசி காணாமல் போனதை உணர்ந்தார். உடனடியாக அவர் இன்னொரு பணியாளரோடு சேர்ந்து அந்த நபரை துரத்தி குறுகிய நேரத்திலே பிடித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபரை கியோஸ்க்கு மீண்டும் அழைத்துச் சென்றனர். அங்கு அப்போது வந்திருந்த சென்காலன் நகர போலீஸ் ரோந்து குழு அவரை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. போலீசார் நடத்திய சோதனையில் காணாமல் போன கைபேசியுடன் சேர்ந்து மொத்தம் பல சந்தேகத்துக்கிடமான கைபேசிகள் மற்றும் வங்கி அட்டைகள் அந்த நபரிடம் இருந்தன. இதன் அடிப்படையில் அவர் நகரில் பல திருட்டுகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் 30 வயது அல்ஜீரிய நபர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். விசாரணையை சென்காலன் மாநில குற்றவியல் துறை வழிநடத்துகிறது. கூடுதலாக சம்பந்தப்பட்ட குடிவரவு அலுவலகம் வெளிநாட்டவர் சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என பரிசீலித்து வருகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
சமீபத்தில் தொலைபேசி மூலம் நடைபெறும் மோசடிகள் கவலைக்கிடமாக அதிகரித்து வருகின்றன. மோசடிகள் தங்களை போலீஸ் அதிகாரிகள், தலைமை மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் அல்லது அவசரத்தில் சிக்கிய குடும்பத்தினர் என கூறி பாதிக்கப்பட்டவர்களிடம் நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றனர். பிறகு உங்கள் குடும்பம் ஆபத்தில் இருக்கிறது, உடனடியாக பணம் செலுத்த வேண்டும், போலீசுக்கு உதவ வேண்டும் போன்ற கதைகளை சொல்லி பல மணி நேரம் அழுத்தம் கொடுக்கின்றனர். இவ்வாறு பயமுறுத்தப்பட்டவர்கள் இறுதியில் தங்கள் சேமித்த பணம், நகை அல்லது மதிப்புள்ள பொருட்களை கையளிக்க நேரிடுகிறது. ஜூலை மாத இறுதியிலிருந்து துர்காவில் மட்டும் 4 முறை இவ்வகையான மோசடிகள் வெற்றியடைந்துள்ளதாக துர்காவ் கேண்டோனல் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மோசடிகள் குறிப்பாக மூத்த குடிமக்களை குறிவைக்கலாம். விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் மட்டுமே பாதுகாப்பென துர்காவ் போலீசார் வலியுறுத்துகின்றனர்.
Hey, und wann bist du das letzte Mal bei deinem Grosi gsi?
Seit Anfang Juni sind Telefonbetrüger im Thurgau wieder sehr aktiv und haben es vor allem auf ältere Leute abgesehen. Leider verzeichnen wir seit Ende Juli 4 Fälle, wo Betrüger erfolgreich sind. Die Betrüger geben sich als Familienmitglieder, Bankmitarbeiter oder Polizisten aus. Sie erzählen eine Geschichte, die so viel Druck auf die Opfer soll ausüben soll, dass die Geld oder Wertsachen rausgeben. Auch deine Grosseltern oder Eltern könnten solchen Betrüger auf den Leim gehen. Darum gang doch wieder mal vorbei und sensibilisiere sie darauf, dass sie Anrufe von der angeblichen Polizei, Bank oder Familienmitglieder in Not kritisch hinterfragen. Nur wenn sie von dieser Masche wissen, können sie einen Betrug erkennen und richtig reagieren. Verhaltenstipps findest du unten in der Caption. Und über einen Besuch freut sich dein Grossi so oder so.
சொலுத்தூன் ஆரையாற்றில் நேற்று பிற்பகல் நீந்திக் கொண்டிருந்த ஒரு பெண் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக மூழ்கியதில் உயிரிழந்துள்ளார். கேன்டோன் போலீஸ் வழங்கிய தகவலின்படி அந்த 50 வயது பெண்ணை சோலுத்தூர் நகர போலீஸ் ரோந்து குழுவினர் கண்டனர். அவர் மயக்க நிலையில் ஆற்றிலிருந்து மீட்கப்பட்டு உடனடியாக முழுயுயிர்ப்பு கவனிப்பு அளிக்கப்பட்டது. பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு அவர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். போலீசார் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அந்த பெண்ணுக்கு திடீர் உடல்நல பிரச்சினை ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இந்த மீட்பு பணிகளில் கேன்டோன் போலீஸ், சோலத்தூன் நகர போலீஸ், மாநில வழக்குரைஞர் அலுவலகம், அவசர உதவி சேவை, சோலத்தூர் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் உளவியல் உதவிக்குழுவும் இணைந்து செயல்பட்டிருந்தனர். 2024ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி கிரேக்க நிறுவனமான ஏஜியன் ஏர்லைன்ஸின் ஏர்பஸ் A320 neo விமானம் ஜெனீவா கோயின்ட்ரின் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டது. ஜெனீவா ஊடகம் ஒன்று வெளியிட்ட தகவலின்படி விமானம் லேக் ஜெனீவா மீது வரும் 80 மீட்டர் உயரத்தில் பறந்துள்ளது. அந்த நேரத்தில் அது குறைந்தபட்சம் 300 மீட்டர் அதிக உயரத்தில் இருக்க வேண்டியது. விமானத்தின் தானியங்கி எச்சரிக்கை அமைப்பும் கட்டுப்பாட்டு கோபுரமும் ஒரே நேரத்தில் அபாய சிக்னல் கொடுத்தன. உடனடி அவசர நடவடிக்கையால் விமானிகள் அவசர ரீஅட்டாக் செய்து உயரத்தை மீட்டனர். இதை செய்ய தவறியிருந்தால் வரும் 10 வினாடிகளில் விமானம் ஏரியில் மோதி நொறுங்கியிருக்கும் என விசாரணை தகவல்கள் தெரிவிக்கின்றன. 18 நிமிடங்களுக்கு பிறகு அந்த விமானம் பாதுகாப்பாக ஜெனீவா கோயின்ட்ரீன் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. விமானம் ஓரளவுக்கு சரியான பாதையில் இருந்தாலும் அது மிக உயரத்தில் இருந்ததால் தானியங்கி தரையிறக்கும் அமைப்புடன் இணைக்கப்படவில்லை. இதை சரி செய்ய விமானிகள் மிகுந்த சாய்வுடன் இறங்க முயற்சி செய்ததால் வழக்கமான பாதையை மீறி கீழே இறங்கியுள்ளனர். பின்னர் அவசரமாக பாதையை சரி செய்தனர். இந்த சம்பவம் ஜூலை மாதத்தில் வெளிப்படுத்தப்பட்டது. சுவிஸ் பாதுகாப்பு விசாரணை சேவை இன்னும் விரிவான அறிக்கையை வெளியிடவில்லை. இது தனித்த சம்பவம் அல்ல. ஏற்கனவே நவம்பர் 2023 ஈசிஜெட் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏர்பஸ் விமானமும் இதே போன்ற சூழ்நிலையில் லேக் ஜெனீவா மீது ஆபத்தான நிலையில் பறந்தது. ஆனால் சுவிஸ் கூட்டாட்சி விமான போக்குவரத்து அலுவலகம் தெரிவித்ததாவது இந்த இரு சம்பவங்களுக்கும் நேரடி தொடர்பில்லை. அத்தோடு விமானத்தின் கட்டமைப்பில் பிரச்சினைகள் இல்லை எனவும் அது கூறியுள்ளது.
தென்னாப்பிரிக்கா கவுடெங் மாகாணத்தில் உள்ள டால்டன் காவல் நிலையத்தில் பணிபுரியும் சார்ஜன் ஜான் மோட்லாடிலை மற்றும் அவரது மனைவி யோவான் ஆகியோர் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த 23 வயது இளைஞரை கடத்தி பணம் பறித்த குற்றச்சாட்டில் கேம்ப்டன் பார்க் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த செய்தியை உள்ளூர் இணைய ஊடகமான EDW வெளியிட்டுள்ளது. சுவிஸ் இளைஞர் ஒரு வைர வியாபாரி. கடந்த வாரம் பேஸ்புக்கில் பார்த்த ஒரு போலி வியாபார வாய்ப்புக்காக ஜோஹனஸ்பர்க்குக்கு சென்றிருந்தார். அவர் ரான் ஃபவுண்டைன் பகுதியில் உள்ள வீட்டுக்கு அழைக்கப்பட்டார். அங்கு அவர் 2 அசல் வைரங்களை வாங்குவதாக நினைத்திருந்தார். ஆனால் அந்த சந்திப்பில் திடீரென நுழைந்த மோட்லாடிலை இளைஞரை மறித்து சுமார் 10,000 சுவிஸ் பிராங்க் செலுத்தாவிட்டால் கைது செய்வேன் என்று மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்பின் பாதிக்கப்பட்டவர் காவல்துறையின் வாகனத்தில் அமர வைக்கப்பட்டு ஒரு உணவகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் அந்த அதிகாரி மற்றும் மனைவிக்காக உணவு பானங்களை வாங்க கட்டாயப்படுத்தப்பட்டார். இளைஞர் ஏற்கனவே சுமார் 2300 சுவிஸ் பிராங்க் செலுத்தியிருந்தும் அந்த தம்பதியினர் மேலும் பணம் கோரியதாக விசாரணையில் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸில் உள்ள அவரது குடும்பம் சந்தேகத்துக்கிடமான நிலையை உணர்ந்து இன்டர்போலுக்கு தகவல் கொடுத்துள்ளது. அதன்பின் தென்னாப்பிரிக்க உளவுத்துறை விரைந்து செயல்பட்டு இளைஞரை விடுவித்தது. அடுத்த நாளே பாதிக்கப்பட்டவர் அந்த சார்ஜென்ட்டையும் அவரது மனைவியையும் அடையாளம் காட்டியுள்ளார். உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது மோட்லாடிலை மற்றும் அவரது மனைவி இருவரும் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.